வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது சீத்தாப்பழம் தான். பார்க்கறதுக்கு என்னதான் வெறிய கரடு முரடாக தெரிஞ்சாலும் சீத்தாப்பழத்தோட உள்ள இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்பவே இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பு கொடுக்குதோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்கும். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உங்களுடைய உடலுக்கு உடனடியாக எனர்ஜி தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். அந்த ஆற்றலை கொடுக்கறது சீத்தாப்பழம் தான். உடனே நீங்கள் ஒரு சீத்தாப்பழம் சாப்பிடும்போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக உங்களை ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த நன்மைகள் மட்டுமே சீத்தாப்பழத்தில் கிடையாதுங்க மக்களே, ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் சீத்தாப்பழம் என்னென்ன கொண்டு இருக்கு அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு பாயாது, தட்டுப்பாடு ஏற்படும். ஸோ அப்பதான் நமக்கு வந்து இந்த பிபி ப்ராப்ளம் வந்து ஏற்படும். அதை தான் நம்ம ரத்த அழுத்தம்னு சொல்றோம். நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை ஊக்குவிக்கணும். அதுக்கான ஊட்டச்சத்து தான் இந்த பொட்டாசியம், மெக்னீசியம். ஸோ நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரத்த அழுத்தம் வந்து சீராயிடும். இதனால பார்த்தீங்கன்னா இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்றதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. ஆய்வில் அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாக இருக்கும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த உயர் ரத்த அழுத்தம், லோ பிபி, குறை ரத்த அழுத்தம் எதுவாக இருந்தாலுமே அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது பிபி ப்ராப்ளத்திலிருந்து காமனாக விடுபட்டலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால செரிமானத்திற்கு சீத்தாப்பழம் உதவிகரமாக இருக்கும். இதனால மலச்சிக்கல் பிரச்சனையும் சீத்தாப்பழம் வந்து வராமல் தடுக்குது. சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை சீராக்கி குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை வந்து மேம்படுத்துது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றையும் குணப்படுத்தும். இதனால் அந்த உணவுகள் செரிமானமாகாமல் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல், வாந்தி, தலை சுற்றல், மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளையும், உணவுகள் செரித்தது போன மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா குடல்கள் வந்து வெளியேறும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக வயிறு, குடல் இது இவற்றினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம் தான். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளை புத்துணர்ச்சி ஆக்கும். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கிறது காரணம் அது வந்து மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், இந்த ஹார்மோன்களை சுரக்க வைக்கிறதுக்கான விட்டமின் பி சிக்ஸை கொண்டு இருக்கு. இப்போ விட்டமின் பி சிக்ஸ் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மனநிலை கோளாறுகளை சரி பண்ணும். விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். ஸோ இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருக்கெல்லாம் விட்டமின் பி சிக்ஸ் வந்து குறைபாடோட அவங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மனச்சோர்வு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருந்துச்சுன்னா அது இன்னும் வந்து இரட்டிப்பாயிடும், டபுள் மடங்கு ஆயிடும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த விட்டமின் பி சிக்ஸ் அப்படின்ற இதை வந்து நம்ம அதிகரிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய மனச்சோர்வு அபாயத்தை குறைத்துக்கலாம். அதனால் சீத்தாப்பழத்தில் தான் இந்த விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன், பதட்டப்படக்கூடிய அந்த நிலை, இது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. நரம்புகள்லையும் இறுக்கங்கள் தென்படாது, ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும். ஸோ உங்களுடைய வேலைகளை அன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சது போக நீங்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் வரைக்குமே சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் எப்படியெல்லாம் குறைக்கிறோமோ அதே போலவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்றதான் பார்க்கணும். இல்லைன்னா நம்மளுடைய உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா சீத்தாப்பழம் தான் உங்களுக்கான ஒரு சிறந்த உணவாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சீத்தாப்பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் புரதங்கள்லாம் இருக்குது. ஸோ சீத்தாப்பழத்தோட நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்றதன் மூலமாக ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை உங்களால் அதிகரிக்க முடியும். அப்போ எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை அதிகரித்து கொண்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை தொடர்ந்து பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் சீத்தாப்பழத்தை தேன் கலந்து எடுத்துக்கோங்க. ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு. ஸோ இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். ஏன்னா அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிடும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சீத்தாப்பழத்தை சாப்பிடும் போது நமக்கு சளி பிடிச்சிருமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். சீத்தாப்பழம் சளியை உங்களுக்கு சரி பண்ணிடும். குளிர் காய்ச்சல் போன்ற அந்த மாதிரி குணப்படுத்த முடியாத நோய்களை கூட சீத்தாப்பழம் உங்களுக்கு குணப்படுத்தும். ஆஸ்துமா, காச நோய் போன்றவர்கள் தொடர்ந்து அந்த நோய்கள் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது பலன் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் விடுபட வச்சு, ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் விடுபட வச்சு சுவாச மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியதுதான் சீத்தாப்பழம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒரு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கும் அப்படின்றதால இதை வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்ட உடனேயே அவங்களோட ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிச்சிரும் அப்படின்றத ஒரு சில பேர் வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் இன்னும் அறிவியல் பக்கம் மருத்துவ ரீதியாக என்ன சொல்றாங்கன்னா, சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு அப்படின்றதால நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீரிழிவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் லோ கிளைசமிக் இருக்கக்கூடிய உணவுல ஐம்பத்தைந்து மற்றும் அதற்கும் குறைவான அளவு உணவுகளை தான் அவங்க எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பரிந்துரைக்கிறாங்க. அதனால சர்க்கரை நோயாளிகள் வந்து சீத்தாப்பழம் சாப்பிடலாம். ஏன்னா பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிளைசமிக் குறியீடை விட கம்மியாக தான் வந்து சீத்தாப்பழம் இருக்கு. ஸோ இதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. கரெக்டான அளவில் மட்டும்தான் கார்போஹைட்ரேட் இருக்கும். அதாவது கம்மியாக நமக்கு போதுமான அளவுக்கு தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட் கிடையாது. ஆனால் வளமான அளவில் நார் சத்து இருக்குன்றதால ஸோ இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு உறிஞ்சுவதை மெதுவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு வந்து அந்த பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு வந்து நீரிழிவு ப்ராப்ளம் இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டிருந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய மருத்துவரினுடைய ஆலோசனை பெற்றுட்டு பிளட்ல சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட எடுத்துக்கலாமா வேணாமான்றது கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். எலும்பு பலமடைய வைக்கக்கூடியது சீத்தாப்பழம். அப்போ பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது. கால்சியம் சத்துக்கள் இருந்திருக்கிறதால ஒட்டுமொத்த எலும்புகள், நரம்புகள், தசைகள், பற்களையும் நமக்கு வந்து பலமடைய வைக்கும். ஸோ இப்போ எலும்பு சம்பந்தமான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்கு மாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான ப்ராப்ளத்தையும் நமக்கு வர வைக்காது. வலுவான எலும்பு பெற்றுக்கொள்ளலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நரம்புகளும் நமக்கு வலுவாக இருக்கும். நமக்கு வந்து அந்த நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட புற நரம்புகள் வலு குறைவதால் ஏற்படக்கூடிய நரம்புகள் தளர்ச்சி அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது. ஸ்ட்ராங்கான ஒரு நரம்பு அமைப்பை நம்ம பெறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தசை பிடிப்பு, தசைகள் வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதால தசை பிடிப்பு, தசை வலி எதுவும் ஏற்படாது. அதுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து இந்த கால்சியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பராமரிக்கக்கூடியது சீத்தாப்பழம் தான். பற்கள் வலிமை அடையும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பல் ஈர்கள் வந்து ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் பலவீனம் அடைந்து போவது, பற்கள் வந்து பற்சொத்தை ஏற்படுவது, பற்சிதைவு ஏற்படுவது, இதன் மூலம் வாயில் துர்நாற்றம் வீசுவது, ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உமிழ் நீரினுடைய தரத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம் தான். ஸோ சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த உடலை வந்து பலப்படுத்திக் கொள்ளலாம். சீத்தாப்பழம் வந்து கரு உறுதலை மேம்படுத்தும். பொதுவாகவே அனைவருக்குமே சோர்வு உணர்வை சீத்தாப்பழம் குறைக்கும். எரிச்சலையும் சீத்தாப்பழம் குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே போல் நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறணும் அப்படின்னா அந்த மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீத்தாப்பழம் கண் பார்வையுமே உங்களுக்கு வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆர்வத்தை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு சீசன் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஃப்ரூட் அப்படின்றதால குறிப்பிட்ட அந்த பருவ காலத்தில் மட்டுமே அளவோடு சாப்பிட்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.